Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
ஒழுங்கா ஊர் போய் சேரு. டூ வீலரில் வந்த ஆந்திர இளைஞர் ஸ்கெட்ச் போட்டு தூக்கிய மோசடி கும்பல், கடுகடுக்கும் காட்பாடி. ஆந்திர மாநிலம் சித்தூர் பகுதியைச் சேர்ந்தவர் கமல் வம்சி. முப்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க இவர் சித்தூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தொழில் நிமித்தமாக வேலூருக்கு வந்திருக்கிறார். சித்தூரில் இருந்து இருசக்கர வாகனத்தில் வந்த கமல் வம்சி வேலூரில் தனது வேலைகளை முடித்துக்கொண்டு காட்பாடி வழியாக மீண்டும் சித்தூர் நோக்கி சென்று கொண்டிருந்தார். கமல் வம்சி அங்குள்ள தேசிய நெடுஞ்சாலை வழியாக சென்று கொண்டிருந்த போது திடீரென மற்றொரு டூ வீலரில் எதிரே வந்த மூன்று பேர் கொண்ட கும்பல் கமல் வம்சியின் வாகனம் மீது பயங்கர வேகத்துடன் மோதியுள்ளனர். இந்த விபத்தில் எதிரே வந்த வாகனம் சேதமடைந்ததாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் கமல் வம்சி வேறு மாநிலத்தைச் சேர்ந்தவர் என்பதை தெரிந்து கொண்டு, என் வண்டி அதிகமாக டேமேஜ் ஆகிவிட்டது, அதை சரி செய்ய அதிக செலவாகும், நாங்களும் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், அதுக்கு நீதான் பணம் தர வேண்டும் என கூறி மிரட்டியுள்ளனர். இதற்கு கமல் வம்சி மறுப்பு தெரிவிக்கவே இரு தரப்புக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது திடீரென ஆத்திரமடைந்த அந்த கும்பல் கமல் வம்சியை கத்தியை காட்டி மிரட்டியுள்ளனர். இதில் பயந்து போன கமல் வம்சி, என்கிட்ட சுத்தமா பணம் இல்லை, என்னை விட்டுடுங்க என கெஞ்சியுள்ளார். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத அந்த கும்பல் கமல் வம்சி அணிந்திருந்த தங்க மோதிரம், ஸ்மார்ட் வாட்ச் ஆகியவற்றை பிடுங்கிக் கொண்டனர். மேலும் அது போதாது என்று கமல் வம்சியின் செல்போனையும் பிடுங்கி அவரது வங்கி கணக்கை சரிபார்த்துள்ளனர். அப்போது அவரது அக்கவுண்டில் பத்தாயிரம் ரூபாய் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அந்த பணத்தை தங்களுடைய செல்போனுக்கு ஜிபே மூலமாக அனுப்பி கொண்டு கமல் வம்சியை அங்கிருந்து துரத்தியுள்ளனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட கமல் வம்சி இச்சம்பவம் குறித்து காட்பாடி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டு வந்தனர். விசாரணையில் கமல் வம்சியிடம் வழிப்பறியில் ஈடுபட்டவர்கள் அதே ஊரைச் சேர்ந்த சுரேஷ், பிரசாந்த் மற்றும் ரோஹித் என்பது தெரிய வந்தது. போலீசார் நடத்திய தேடுதல் வேட்டையில் சுரேஷ், பிரசாந்த் ஆகிய இரண்டு பேரை பிடித்து விசாரணை நடத்தினர். விசாரணையில் பணம் பறித்தது உண்மை என தெரிய வரவே அவர்களை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மற்றொரு குற்றவாளியான ரோஹித்திடம் அரை சவரன் மோதிரம் மற்றும் வாட்ச் இருப்பதாக தெரிவித்த நிலையில் தலைமறைவாக உள்ள ரோஹித்தை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.